அனைவருக்கும் வணக்கம். மேற்காசிய நாடான ஈராக் பார்லிமெண்டில் ஷியா Muslim பழமைவாத குழுவினர் பெரும்பான்மை வகிக்கின்றனர். முகமது ஷியா அல் சூடானி பிரதமராக உள்ளார். இந்த நாட்டில் பெண்களுக்கான திருமண வயது வரம்பு பதினெட்டாக உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டாலும் இருபத்தி எட்டு சதவீத பெண்கள் பதினெட்டு வயதுக்கு முன்பாகவே திருமணம் செய்து கொள்வதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஐநா ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இந்த நிலையில் ஈராக் பெண்களின் திருமண வயதை பதினெட்டில் இருந்து ஒன்பதாக குறைக்க சட்ட திருத்தம் செய்ய அந்நாட்டு பார்லிமெண்ட் முடிவு செய்துள்ளது. ஷியா பழமைவாத குழுவினர் பெரும்பான்மை வகிப்பதால் இந்த சட்ட திருத்தம் நிறைவேறுவதில் சிக்கல் இருக்காது என கூறப்படுகிறது. ஆனாலும் பெண்கள் மற்றும் மனித உரிமை குழுக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் இளம் பெண்கள் மீதான பாலியல் மற்றும் உடல் ரீதியிலான துன்புறுத்தல்கள் அதிகரிக்கும். மேலும் அவர்களது கல்வி உரிமை முற்றிலுமாக பறிக்கப்படும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக பலரும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். ஒன்பது வயதில் சிறுமிக்கு திருமணம் என்றால் அது எத்தனை கொடுமையானது என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த இடத்தில்தான் நாம் நமது பகுத்தறிவு பகலவன் Periyar ஐ நினைக்க வேண்டியுள்ளது. அவர் மட்டும் இந்தியாவில் பிறக்காமல் ஈராக்கில் பிறந்திருந்தால் அங்கிருக்கும் இஸ்லாமிய பெண்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்குமே என்ற ஆதங்கம் நமக்குள் எழுகிறது. ஆதிகாலத்தில் இந்தியாவில் பாலிய விவாக முறை இருந்தது. அதை வெள்ளையர்களும் Periyar போன்ற சீர்திருத்தவாதிகளும் வந்துதான் தடுத்தார்கள் என்று இன்றும் தெருவெங்கும் கோஷமிடும் எந்த திராவிடியா வாரிசுகளும் ஈராக்கின் இந்த சட்டத்திற்கு எதிராக வாய் திறந்ததாக தெரியவில்லை. மனித நாகரிகத்துக்கு எதிரானதை மதத்தின் பெயரால் செய்வது என்பது மனிதாபிமான செயலே அல்ல, கொடுமையானது, காட்டுமிராண்டித்தனமானது. பெண்களை எப்போதுமே போக பொருளாகவே நினைக்கின்ற இந்த ஜென்மங்கள் மனித உருவத்தில் உலவும் மிருகங்களே. இவர்கள் மத்தியில் பெண்களாக பிறப்பதே பெரும் பாவம்தான். நன்றி.